கோவையில் ஏழை எளிய பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக தன்னார்வலர்கள் இணைந்து இருபத்தி ஐந்து பெண்களுக்கு மின்சார ஆட்டோ வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓட்டுநர் தொழிலில் ஈடுபடும் இருபத்தி ஐந்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு கோடி மதிப்பில் இருபத்தி ஐந்து மின்சார ஆட்டோக்கள் தந்து உதவி செய்திருக்கின்றனர். நடுத்தர ஏழை எளிய பெண்களுக்கான வாழ்வாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு சிங்கப்பெண்ணே என்ற தலைப்பில் மின்சார ஆட்டோ வழங்கும் விழா கோவையில் நடைபெற்றது. நகரில் ஆட்டோ ஓட்டும் இருபத்தி ஐந்து பெண்களை தேர்வு செய்த தன்னார்வலர்கள் அந்த பெண்களுக்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மின்சார ஆட்டோக்களை வழங்கியிருக்கின்றனர். இதில் ஒவ்வொரு ஆட்டோவுக்கும் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் அரசாங்கத்தினுடைய மானியம், ஒரு லட்சம் ஆட்டோ ஓட்டும் பெண்கள் பங்களிப்பு என்ற அடிப்படையில் மின்சார ஆட்டோக்களை வழங்கினர். இந்த மின்சார ஆட்டோ இயங்குவதனால் சுற்றுப்புற சூழல் மாசுபடுவது தடுக்கப்படுகிறது. அதேபோன்று மின்சாரத்தால் ஆட்டோ இயங்குவதால் எரிசக்திக்கு பெட்ரோல் டீசலுக்கு என தனியாக அதிக தொகை செலவிட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இருபத்தி ஐந்து பெண்களுக்கு இருபத்தி ஐந்து மின்சார ஆட்டோக்கள் தரப்பட்டது அவர்களுக்கு பெரும் உதவியாக அமைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர்.
ரோடு எப்படி எங்கே இருக்கு? அவங்க நத்த மாதிரி தான் ஊறி போகணும். மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஸோ ரோட்டரி கிளப்ஸு நம்ம எல்லாரும் சேர்ந்து தான். இது நான் ஜோக்குக்காக சொல்ல, ஒரு ரோடு போகிற மாதிரி இல்லை. அதனால இன்னைக்கு வெஹிக்கிள்ஸ் நம்ம வாங்கிடலாம், அது பழுதுபடாமல் இருக்கிறதுக்கு ரோட்ஸ் நல்லா இருக்கணும், வசதிகள் நல்லா இருக்கணும். So I think we as Coimbatoreans, all of us have to prioritize what we want to do, what is it that we want for our future generations. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு சிறு துளியாக இருந்து.
புரிந்திருக்கும் பிரஸ், மீடியா அனைத்து நண்பர்களையும் நான் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மற்றும் அனைத்து டீம் மெம்பரோடும் வந்திருக்கிறார், அவரையும் வரவேற்பதில்.
I request Sampath.